அடிக்கல் நாட்டி வீடு கட்டப்பட்டு முழுமையாக்கப்பட்டு வீடு கையளிக்கும் புதுமனை புகுவிழா நடந்திருக்க வேண்டும். அதுவும் இல்லை. கட்டப்பட்ட வீடுக்கு தேவையான தண்ணீர், மின்சாரம் ஆகிய உட்கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அதுவும் இல்லை. ஆக ஒரு கடிதத்தை கொடுத்து நாங்கள் உங்களுக்கு என்றோ ஒரு நாள் வீடு தருகிறோம், காணி தருகிறோம் என்று சொல்கிறார்கள்.
நீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, பாதை வசதி இல்லை. யாருன்னா அவர் கட்டிய வீட்டுக்கு இவ்வளோ பேசுறாங்களே, அதான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், உங்களோட காலத்துல கட்டப்பட்ட வீடுகள் எத்தனை முழுமை பெற்றுச்சு? நீங்க மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகங்கள் என்ன? நீங்க மலையகத்துல நீங்க பார் திறக்கிறதுக்கு லைசன்ஸ் பெற்றவங்க. இன்னைக்கு மலையக மக்களுடைய வீட்டுக்கான உரிமை பத்திரத்தை கொடுக்கிற போதே இந்த அளவுக்கு கூச்சலிடுறீங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் உங்களுக்கு இது வழங்கவில்லை, உங்களுடைய கட்சிக்கு வழங்கவில்லை. பாரத பிரதமர் மோடி அவர்கள் இது மலையக மக்களுக்காக கொடுத்தது. மலையகத்துல இவ்வாறான பெரிய நிகழ்வு நடந்துச்சுன்னா நீங்க தென்னிந்தியாவில இருந்த நடிகர்களையும் பார்த்திருக்கலாம், தென்னிந்தியாவில் நடிகர்களை பார்த்திருக்கலாம். ஸ்டேஜ்ல வந்து எங்கட மலையக பெண்களையும் மலையக தலைமைகளையும் கீழே உட்கார வச்சுட்டு மேடையில தென்னிந்திய நடிகைகளை உட்கார வச்சுட்டு சோ காட்டியிருப்பாங்க. நாங்க அப்படி சோ காட்டலையே.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
கடந்த அரசாங்கங்களில் இந்த காணியுரிமை வீட்டு உரிமை வழங்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் கூறிதான் கடந்த காலங்களிலே அரசியலை செய்தார்கள். அதன் அந்த வரலாற்று தொடர்ச்சியாக இந்திய அரசாங்கம் இலங்கை, அதாவது மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவித்திருந்தார்கள். அதன் பின்பு அந்த ரெண்டாயிரத்தி பத்தாயிரம் வீட்டு திட்டத்திலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடுகளை தான் கடந்த காலத்திலே கட்டுவதற்கு முயற்சிகள் எடுத்தாலும் கூட அந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கவில்லை. எனினும் இந்த நாங்கள் தேசிய மக்கள் சக்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த இந்திய அரசாங்கம் வழங்கிய பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை கட்டுவதற்காக அல்லது நிர்மாணிப்பதற்கான பணிகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். நாங்கள் பாராளுமன்றத்திலும் அதே போல மக்களுக்கு வாக்குறுதி அளித்த அடிப்படையிலும் நாலாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்டுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தோம். எனினும் அந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவு செய்வதிலே தெரிவு செய்த அடிப்படையிலே நாங்கள் அதன் முதற்கட்டமாக, அதாவது நாலாயிரத்தி எழுநூறு பயனாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய வீட்டு திட்டத்தை முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான வீடுகள் பெற தகுதியுடையோர் சான்றிதழை தான் சான்றிதழை நேற்று எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலே பண்டாரவளை நகரத்திலே இடம்பெற்றது. அடுத்ததாக அங்கு நாங்கள் வீட்டு உரி உரிமை பத்திரத்தையும் நாங்கள் வழங்கி வைத்தோம். அதாவது வீடு உரிமை பத்திரத்தை நாங்கள் அங்கு வழங்கி வைத்தோம். இதுதான் நேற்று அங்கு கொடுக்கப்பட்ட கடிதம். இது வந்து இந்த கடிதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீடுகளை பெற தகுதியுடையோருக்கான சான்றிதழை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதே மேடையில் நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு, அதாவது கடன் வீடு கட்டியவர்களுக்கு காணி உரித்துடைய அதாவது காணி உரிமை பத்திரம், இந்த பத்திரத்தையும் ஜனாதிபதி அவர்கள் கையளித்திருந்தார். இதை நாங்கள் உங்கள் காட்சிக்கு காட்சிப்படுத்துகிறோம். எனவே இன்று இவ்வாறான மலையக மக்களுக்கு உரிமை சார்ந்த விடயங்கள் நடக்கின்ற போது இந்த மலையக மக்களுடைய வாழ்க்கையில் விடிவை ஏற்படுத்துவதற்கு உண்மையிலே இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் இந்த மக்கள் மீது கரிசனை உடையவர்களாக இருந்தார்களா என்றால், உண்மையிலே இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும் என்று எண்ணினார்கள் எண்ணினார்கள் என்றால், இன்று இவர்கள் ஒரு அச்சத்திலே ஒரு பயம் கொண்டு நேற்று முதல் இன்று கூக்கல் கூக்குரல் இடுகின்றார்கள். ஏன் இவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களுக்கு இவ்வாறான விடயங்களை செய்வது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் காலங்காலமாக, பல வருடங்காலமாக, பல இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச காலம் முதல் எமது மக்களை எதிர்பார்ப்புகளை வைத்துதான் இவர்கள் அரசியல் செய்தார்கள். நாங்கள் வந்தவுடன் அதை செய்து தருகிறோம், இதை செய்து தாருகிறோம், அந்த உரிமையை பெற்று தருகிறோம் அப்படி என்று மலையக மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றங்களோடு தான் இவர்கள் அரசியல் செய்து வந்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்றைக்கு நாங்கள் செயலிலே ஈடுபட்டிருக்கிறோம் கூறுகிறார்கள். தேசிய மர தேசிய மக்கள் அரசு பொய் சொல்கின்றது என்று என்கின்றார். ஜனாதிபதி அவர்கள் பொய் சொல்லுகின்றார்கள், பொய் சொல்லுகின்றார் என்று ஒருவர் கூறுகிறார். நாங்கள் கூறுகிறோம், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே மத்திய வங்கி ஊழல் செய்கின்ற பொழுது உங்களுடைய மனசாட்சி எங்கே இருந்தது? அந்நேரத்தில் நீங்கள் யாருடன் ஒன்றாக இருந்தீர்கள்? இந்த நாட்டை வங்குரோந்து அடை செய்கின்ற பொழுது, இந்த நாட்டிலே சொத்துக்கள் சூறையாடுகின்ற பொழுது, இந்த நாட்டினுடைய வளங்கள் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்கின்ற பொழுது, இதுக்கெல்லாம் ஒத்தாசையாக ஒன்றாக இருந்து இருந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து விட்டு இன்றைக்கு இந்த நாட்டிலே விடிவிற்காகவும் நாட்டிலே நல் நல்ல ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்காக, நாட்டை நல்ல ஒரு வளமான நாடாக மாற்றுவதற்காக எமது ஜனாதிபதி அவர்களும் நாங்கள் எடுக்கும் முயற்சியை குழப்புவதற்காக நீங்கள் இன்று சதித்திட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் இந்த நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும். இந்த நாட்டு மக்கள் இன்று உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய பயம், அவர்களுடைய பரிதவிப்பு, அவருடைய கதறல் எதற்காக? ஏனென்றால் இனியும் மலையக மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு அரசியல் செய்ய முடியாது என்ற பயத்திலே இன்னைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த நிகழ்வை, இந்த விடயத்தை இவர்கள் அவர்களுடைய கோணத்திலே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அவர்கள் விமர்சனத்தை நாங்கள் ஒருபோதும் பொருட்படுத்த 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 மாட்டோம். ஏனால் இவர் கூறுபவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். இந்த மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் இன்று வெளியிலே வந்து இன்று இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சேறு பூசும் ஒரு செயல்பாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் மக்களுக்கு கூறுகிறோம், மக்களை, இதுதான் ஜனாதிபதி அவர்களால் நேற்றைய தினம் மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்ட காணி உறுதிப்பத்திரத்தினுடைய ஒரு பிரதி. அதே போல அந்த மக்களுக்கு, அதாவது வீடுகள் தெரிவு செய்யப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கான அந்த தகுதியுடையோர் சான்றிதழும் வழங்கப்பட்டது. எனவே இந்த இரண்டு நிகழ்வும் நேற்று ஒன்றாகத்தான் நடைபெற்றது. அடுத்து அந்த ஆரம்ப காலங்களிலே அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த பயனாளர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் பெயர் பட்டியலை வெளியிட மாட்டார்கள். யாரார் தெரிவு செய்யப்பட்டார்கள் என்ற பெயர் பட்டியலை யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய கட்சிக்காரர்கள், தங்களுடைய உறவினர்கள், தங்களுடைய தொழிற்சங்கக்காரர்களுக்குத்தான் அந்த வீட்டு திட்டத்திலே அவர்கள் முன்னுரிமை கொடுத்து வந்தார்கள். ஆனால் முதல் முறையாக எங்களுடைய ஆட்சியிலே தெரிவு செய்யப்பட்டோரின் பெயர் பட்டியல் அந்த தோட்டத்திலே நாங்கள் காட்சிப்படுத்தி இருந்தோம். பொதுமக்கள் அந்த காட்சிப்படுத்தலிலே அந்த தகுதி உடையோருக்கு எதிரான முறைப்பாடு இருப்பின் மக்கள் எங்களுக்கு முறைப்பாடு செய்தார்கள். ஒரு வெளிப்படை தன்மையை முதல் முறையாக நாங்கள் தான் இந்த கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்வை நடத்தாமல் இருந்திருந்தால், அதாவது இதிலே அந்த பயனாளருக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம், வீடு கட் அதாவது இந்த இப்ப நாங்கள் வீடு கட்டும் பணியிலே நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். காணி தெரிவு செய்து வீடு கட்டிய பின்பு அந்த வீடு ஒப்படைக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு இவ்வாறான உரித்துடன் தான் அந்த மக்களுக்கு அந்த வீடு ஒப்படைக்கப்படும். எனவே அச்சம் கொள்ள தேவையில்லை, நீங்கள் கதற தேவையில்லை, கத்த தேவையில்லை.
இந்த உறுதி பத்திரம் அந்த மக்களுக்கு வழங்கப்படும். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டிலே கடந்த கால ஆட்சியாளர்களுடைய இந்த பித்தலாட்ட தன்மை, உங்களுடைய வங்குரோந்து தன்மை, உங்களுடைய ஊழல்கள், இதற்கெதிராக வந்த ஒரு கட்சி. எனவே இந்த நாட்டிலே நேர்மையான நியாயமான மக்களுக்கான ஒரு அரசியலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மலையக தமிழ் மக்கள் எங்களை நம்புகின்றார்கள். எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்கு வாக்களித்தார்களோ அந்த நம்பிக்கையில் ஒரு துளியளவேனும் துரோகமோ அல்லது நம்பிக்கை இனமோ அந்த மக்களுக்கு நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம். சொன்னதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயம் செய்வது என்பதை இந்நேரத்திலே நான் ஊடக நண்பர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்றார், நேற்று காகிதாதிகள் வழங்கி வைக்கப்பட்டதுன்னு. இது என்னது? இதுவும் ஒரு காகிதத்தால் நேற்று வழங்கப்பட்ட காணி உரித்துக்கான பத்திரம், இது காகிதம் தான். அப்ப காகிதத்துல வழங்காம எதுல வழங்குறது? எங்க நாட்டில் உள்ள அமைச்சரை பார்த்தீங்களா, முன்னாள் அமைச்சர்களை காகிதத்தை வழங்காம இது என்ன நாங்க செப்பேடுல கொடுக்கறது?
பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இன்னைக்கு ஊடக சந்திப்புல சொன்னாரு ஒரு விஷயம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்க கொண்டு வந்தது, நாங்க செஞ்ச விஷயத்தை தான் இந்த அரசாங்கமும் முன்னெடுத்து செல்லுது. சோ இதுல வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னார், பொண்ணு மாப்பிள்ளை இல்லாத ஒரு திருமண நிகழ்வை தான் இந்த அரசாங்கமும் நேற்றைய தினம் செஞ்சாங்க அப்படின்னு. ஏன்னா பொண்ணு வந்து அப்படி அவர் அவர் வர்ணிக்கிறார் வந்து வீடும் காணியும் எதுவுமே இல்லாம தான் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அந்த கருத்து?
இல்ல, இப்படித்தானே நண்பரே. ஏன்னா நான் ஏற்கனவே கூறியது போல அவர்களுடைய முதலாவது ஏன் இந்த நிகழ்வை, இந்த மலையக மக்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வாய்ப்பை ஏன் அவர்கள் பாராட்டவில்லை? ஏன் இந்த இந்த அவர்கள் இதில் ஏதாவது நாங்கள் பிழை விட்டிருந்தால், நாங்கள் ஏதாவது தவறுகள் இழைத்திருந்தால் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக பேசலாம், எங்களுடைய கேட்கலாம். அவர்கள் அங்கே எதுவும் கூற மாட்டார்கள். அவர்கள் ஊடகத்திலே முன்வந்து மக்களை குழப்புவதற்காகத்தான் சில செயல்பாடுகளை ஈடுபட்டிருக்கின்றார்கள். நான் கொடுக்கிற ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் உங்களுக்கு விளங்க இது வழங்கவில்லை, உங்களுடைய கட்சிக்கு வழங்கவில்லை. பாரத பிரதமர் மோடி அவர்கள் உங்களுடைய கட்சிக்கு இது கொடுக்கவில்லை, இது மலையக மக்களுக்காக கொடுத்தது. எனவே நீங்கள் நீங்கள் ஊழலில் ஈடுபட்ட அரசாங்கம், இந்த நாட்டிலே வங்குரோத்தில் ஈடுபட்ட உங்கள் அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு விரட்டியவுடன் பொறுப்பேற்ற புதிய அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கிறது. இந்திய அரசாங்கம் வழங்கிய அந்த வீட்டு திட்டத்தை சரியான முறையிலே மலையக மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய தார்மீக கடமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த வீட்டு திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம்.
அப்ப அமைச்சரவை அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது வந்து ரெண்டாயிரம் வீட்டுரிமைக்கான அனுமதி பத்திரமா இல்லாட்டி?
இல்ல, நான் மறுபடியும் மறுபடியும் கூறுகிறேன். என்னண்டா, இந்த கடிதம் வந்து அதாவது பயனாளர்கள் தெரிவுக்கு தானே. அதாவது பயனாளர்கள் என்றால் வீடு நீங்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு பத் ஒரு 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 ஆவணத்தை கையளித்த நிகழ்வுதான் அது. ஏற்கனவே வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்ட மக்களுக்கு அந்த வீடுகள் ஒப்படைக்கின்ற பொழுது அவர்களுக்கான காணி உரிமை பத்திரமும் வழங்கப்பட்டது. ஜனாதிபதி கையில் இரண்டுமே வழங்கப்பட்டது. ஒரே நிகழ்வு, இரண்டு விடயங்கள் அங்கு நடைபெற்றது. ஆனால் இந்த மக்களுக்கும் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்ட பின்பு அவர்களுக்கு வீட்டு உரிமையும் நிச்சயமாக வழங்கப்படும்.
இதற்கான கால எல்லை எதுவும் இருக்குது? அந்த வீடு இந்த மக்களுக்கு எப்போது வீடுகள் வழங்கப்படும்?
இல்லை, நாங்க இப்படிதான், நாங்க மிக விரைவாக, நாங்க ரொம்ப காலத்தை எடுக்க விரும்பலை. ஏன்னா பத்தாயிரம் வீட்டு திட்டத்துல இன்னும் நிறைய மிச்சப்பட்டிருக்கு, அதையும் நாங்கள் கட்டி முடிக்கணும். ஏன்னா இந்திய அரசாங்கம் இப்போ கொடுத்து ரொம்ப காலமாகுது. இப்போ அவங்க யோசி அவங்க இந்திய அரசாங்கம் யோசிக்கலாம், இலங்கை அரசாங்கத்துக்காக நாங்கள் வழங்கப்பட்ட இந்த வீட்டு திட்டத்தை இவங்க இவ்வளோ ஸ்லோவாக கொண்டு போறாங்கன்னா அவங்க இன்னும் இன்னும் உதவிகளை அவங்க வழங்குவதை தாமதிக்கலாம். அதனால நாங்கள் என்ன செய்யறோம், இந்த மிக விரைவாக முழு முழு எங்களோட அமைச்சருடைய முழு வேலைகளையும் இந்த வீட்டு திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து முடித்து மக்களுக்கு கையளிப்பதுதான் எங்களுடைய முதல் இந்த பொறுப்பாக நாங்கள் பொறுப்படுத்திருக்கிறோம்.
இப்ப எந்த நிலையில இருக்கு? ஏன்னா இப்ப இன்னைக்கு கூட இந்த ஊடக சந்திப்புல சொன்னாங்க நீர் வசதி எல்லாம் அந்த வீட்டுல இல்ல அப்படின்னு ஒரு கருத்து வந்துச்சு. சோ இப்போ எந்த நிலையில எந்த கட்டத்துல இருக்கு?
இல்லை, உண்மையில தான் நீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, பாதை வசதி இல்லை. யாருன்னா அவர் கட்டிய வீட்டுக்கு அவர்கள் தொடங்கியார்களாலே அந்த வீட்டுக்கு தான் அதெல்லாம் இல்லை. அதையும் க செய்து கொடுப்பதற்கு நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துல அறுநூத்தி இருபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இப்ப நாங்க தான் செஞ்சு கொடுக்குறோம். இவ்வளோ பேசுறாங்களே, அதான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், உங்களோட காலத்துல கட்டப்பட்ட வீடுகள் எத்தனை முழுமை பெற்றுச்சு? நீங்க மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகங்கள் என்ன? மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகங்கள் என்ன? நீங்க மலையகத்துல நீங்க பார் திறக்கிறதுக்கு லைசன்ஸ் பெற்றவங்க இன்னைக்கு மலையக மக்களுடைய வீட்டுக்கான உரிமை பத்திரத்தை கொடுக்குற போதே ஏன் இவ்வளவா இந்த அளவுக்கு கூச்சலிடுறீங்க?
அது வந்து யாரு பண்ணது, யார் கட்டி கொடுத்தது, பேர் சொல்ல முடியுமா? யார்கிட்ட
ஆட்சியில இருந்து இல்ல இல்ல இந்த எல்லா ஆட்சியில இருந்து இந்த அரசாங்கங்களுடைய பங்காளி கட்சிகள் தான்.
பேர் சொல்ல முடியாது.
பேர் சொல்ல பங்காளி மலையத்தில் இருக்கிறது கொஞ்சம் கட்சிகள் தானே, அந்த பங்காளி கட்சிகள் தான்.
அதே மாதிரி சொன்னாங்க, இப்ப இந்த பிரச்சனைக்கு நடுவுல ஆஹ், இலங்கையில பெரிய கட்சிகள்னு சொல்லிக்கொள்ற ரெண்டு பேர் ஐக்கிய ஆஹ், மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைறதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருது. இது அரசாங்கத்துக்கு ஒரு ஆஹ், அழுத்தத்தை தருமா?
இல்ல, இப்ப நாங்க இப்படித்தானே. இப்ப ஒரு பொது வெளியில குப்பைகள் வந்து எல்லா இடமும் சிதறி கிடக்கும். பொது வெளியில குப்பைகள் எல்லாம் சிதறி இருக்க போது இப்போ அந்த குப்பையெல்லாம் ஒன்று சேருது. எங்களுக்கு லேசு. ஏன்னா எல்லாத்தையும் தூர தூர பொறுக்கி பொறுக்கி அப்புறப்படுத்த விட ஒன்றா சேர்றது ஒரே தான் நாங்கள் இன்னும் அப்புறப்படுத்தி விட்டுறலாம். அதனால எங்களுக்கு அது மிகவும் நல்ல விடயம்.
மற்றொன்றுதான் இந்த சோசியல் மீடியாவில் அரசாங்கம் சார்பாக நிறைய விமர்சனங்கள், பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. நேற்றைய தினம் இந்த விழா சம்பந்தமான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுதுன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா அவர்கள் அந்த நீங்கள் அமர்ந்திருந்த இரண்டாவது வரிசையில அமர்ந்திருந்ததாகவும் ஒரு கருத்து. அதே போல ஜனாதிபதி மேடையில் இருக்கும்போது இவங்க மேடையில் இருக்கல, ஜனாதிபதி போனதுக்கு அப்புறமா தான் அம்பிகா அவர்கள் மேடையை ஏற ஏற வச்சாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. இது சம்பந்தமா உங்களோட கருத்து?
இல்லை, உங்களுக்கு தெரியும், ஒரு அரச நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் இருக்கின்றன. அதாவது முன்வரிசையில யாரார் அமர வேண்டும், பின்வரிசையில யாரார் அமர வேண்டும் என்று ஒரு நடைமுறை இருக்கின்றது. வெளிநாட்டு, அதாவது இந்தியன் ஹை கமிஷனர் வந்திருந்தார், அதே போல முக்கியஸ்தர் வந்திருந்தார்கள். அந்த முன்வரிசையிலே நான் நினைக்கிறேன் எட்டு பேர் ஒன்பது பேர் அமர்வதற்கான கதிரைகள் தான் போடப்பட்டிருந்தது. அதிலே ஜனாதிபதி, அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, இந்திய உயர்ஸ்தானிகர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அதே போல மத்திய மாகாண ஆளுநர் ஆளுநர் அதே போல ஊவா மாகாண ஆளுநர், அதன் பின்பு பிரதி அமைச்சர் என்ற படையில் நான், அதே போல இரண்டு பிரதி அமைச்சர்கள். அதான் அந்த புரோட்டோகால் அடிப்படையிலே அப்புறம் முன் அமர்ந்த வரிசை. அடுத்த வரிசையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் அம்பிகா அம்பிகா சகோதரி மாத்திரமல்ல, தோழி செல்வி, அதே போல இன்னும் வந்திருந்த அனைத்து மஞ்சுள, இன்னும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டாவது வரிசையிலே தான் அமர்ந்திருந்தார்கள். எனவே எங்களுடைய கட்சியிலே முன்வரிசை பின்வரிசை என்ற பாகுபாடு கிடையாது. அம்பிகா ஒருபோதும், அம்பிகா சகோதரி அம்பிகா ஒருபோதும் அவர் உள்ளத்திலே ஒரு துளியளவேனும் இந்த மாதிரி என்ன பாடம் வந்திருக்காது. எங்களோட நாங்கள் ஒற்றுமையோடு ஒன்றாக பயணிக்கின்ற கட்சி. எங்களுக்குள்ள எந்த வேற்றுமையோ எந்த விதமான பொறாமையோ எங்கள் கட்சியிலே கிடையாது. நாங்கெல்லாம் கட்சிக்காக நாங்கெல்லாம் இருக்கிறவர்கள். எனவே மற்ற மற்ற கட்சிகளைப் போல அவரை அங்கு அமரச் செய்தார்கள், இங்கு அமரச் செய்தார்கள், நான் ஜனாதிபதி அருகில் போகவில்லை, என்னை ஜனாதிபதி அது அப்படியே கிடையாது. நாங்கள் எல்லாம் ஒன்றாக ஒரே தளத்திலே இருக்கக்கூடியவர்கள். எனவே நான் நினைக்கிறேன், அம்பிகா நினைக்காதது, அம்பிகா எண்ணாதது இன்று பலருக்கு பிரச்சனையாக இருக்கிறது. எனவே அம்பிகா என்பது எங்கள் கட்சியினுடைய தோழி, சகோதர சகோதரி. அதனால அவருக்கு இவ்வாறான நிகழ்வு நடந்துச்சு என்ன நடந்திருக்கும்? மலையகத்துல இவ்வாறான பெரிய நிகழ்வு நடந்துச்சுன்னா நீங்க தென்னிந்தியாவில இருந்த நடிகர்களையும் பார்த்திருக்கலாம்.
தென்னிந்தியாவில் நடிகைகளை பார்த்துருக்கலாம். ஸ்டேஜில் வந்து யார் உட்காந்துருப்பாங்க? எங்களோட அம் எங்களோட மலையக பெண்களையும் மலையக தலைமைகளையும் கீழே உட்கார வச்சுட்டு மேடையில் தென்னிந்திய நடிகைகளை உட்கார வச்சுட்டு ஷோ காட்டியிருப்பாங்க. நாங்கள் அப்படி ஷோ காட்டலையே. அழகாக எங்களுடைய பண்டாரவளை மாணவிகள் எங்களுடைய பிள்ளைகளை வச்சு நாங்கள் மேடையில் வந்து நாங்கள் அவர்களுக்கு அந்த கலை கலாச்சார வாய்ப்புகளை நாங்கள் கொடுத்திருந்தோம். எனவே இது இந்த இதுதான் மாற்றம். இந்த மாற்றத்தை பொறுக்காத நீங்கள் மக்கள் முடிவெடுத்துட்டாங்க.
ஆயிரத்தி எழுநூறு சம்பள விவகாரம் தொடர்பாக வந்து பெருந்தோட்ட கம்பெனிகள் வந்து இரண்டாவது பேச்சுவார்த்தைக்கு இன்னும் அமைச்சரவை மட்டத்தில் அழைப்பு விடுக்கலன்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. வந்து உற்பத்தி முறையிலான கொடுப்பனவுக்கு மட்டுமே நாங்க இணங்கி இருக்கிறோம், அரசாங்கமும் அதை தான் விரும்புகிறதுன்னு ஒரு வேர்டையும் நேற்று சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்குமாக இருந்தால் அதற்கான திட்டங்கள் எங்களுக்கு இது வரைக்கும் முன்வைக்கப்படலைன்னு சொல்லுது. அப்ப அவங்க சொல்றாங்க உற்பத்தி முறையிலான கொடுப்பனவுக்கு மட்டும்தான் தாங்க இணங்குவேன்னு சொல்றாங்க. அப்ப அரசாங்கம் சொல்லுது இல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி கொடுக்கணும். சோ அரசாங்கத்தை அதுக்கான திட்டங்கள் எதுவும் இருக்குதா? ஏன்னா நவம்பர் ஏழாம் தேதி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு அதுக்கான வரைவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆயிரத்தி ரூபாய் சம்பளத்தை நிர்ணயிக்கணும்னு சொல்றப்ப இதற்கான திட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது?
இல்லை, இப்போ என்னன்னா, இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் அந்த முதலாம் கட்ட பேச்சுவார்த்தையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு சில கம்பெனிகள் உண்மையே அவங்க விருப்பம் இருக்கு அவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு கொடுக்கணும். ஆனால் ஒட்டுமொத்த கம்பெனிகளும் ஒன்றிணைந்து அவர்களுடைய ஒருமித்த ஒரு ஒரு தீர்மானத்துக்கு அவங்க வரணும். அப்போ அதற்குத்தான் எங்களோட காலையிலே கேட்டாங்க. அதாவது அந்த கம்பெனிகளெல்லாம் பேசி அவங்களுடைய பிரச்சனைகள் நான் கேட்டேன். ரைட், நான் என்னன்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை வழங்குவதற்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை. நான் சொன்னேன், நீங்க பிரச்சனையை வந்து பேசுங்க கேட்ட அந்த பிரச்சனையை அரசாங்கம் எவ்வாறு தலையிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்வுகளை கொடுத்து நாங்கள் அந்த தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை பெற்றுக்கொள்ளலாம் கொடுக்கலாம் என்று தான் நாங்கள் பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருந்தோம். நினைக்கிறேன் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி அதற்கான பேச்சுவார்த்தை நிர்ணயிக்கப்பட்டாலும் கூட இந்த எங்களோட நிகழ்வு இந்த நிகழ்வு பல்வேறுபட்ட கம்பெனிகளுடைய அவர்கள் கால எல்லையை கேட்டார்கள். அவருடைய அந்த எல்லா கம்பெனிகளுடைய உயர் அதிகாரிகளும் பேசி தீர்மானிக்க இருப்பதனால் குறிப்பிட்ட கால எல்லையை கேட்டிருக்காங்க நினைக்கிறேன். இன்னும் ஓரிரு வாரங்களிலே அந்த பேச்சுவார்த்தை மூலமாக நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம், ஜனாதிபதி அவர்கள் கூறியது போல அரசாங்கம் தலையிட்டாவது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை மலையக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.